ஹாய். பால் காய்ச்சி முடிஞ்சாச்சு. மறுநாளைக்கு குடும்பமாக போட்டுட்டோம் ஒரு யாத்திரை. வாரோம், பீச் வரைக்கும் போயிட்டு வாரோம். மக்கள் பார்க்கலாம், வீடியோவில் பார்ப்போம்.
அம்மா ஊர்லேருந்து வந்திருக்காங்க. அம்மாவும்
என்னடா இன்னைக்கு அப்லோட் பண்ணுறானேன்னு பார்க்க வேண்டாம். நாங்கள் அன்னைக்கே அம்மா அத்தை எல்லாம் வந்திருந்ததுனால கிளம்பிட்டோம். எங்கே நிற்கிறோம் அப்படின்னா அதே லெமோர் கடற்கரையே தான். அம்மா கொழுந்தியா எல்லோரும் பார்க்கணுன்னு சொன்னதுனால எல்லாரையும் கூட்டிகிட்டு போயிட்டோம். சேர்ந்து அன்னைக்கு மறுநாளைக்கே கிளம்பிட்டோம். கடற்கரையை பார்த்த உடனே எல்லாரும் ஹாப்பி. என் பொண்டாட்டியும் ஹாப்பி, என் குழந்தையாவும் ஹாப்பி, அம்மாவும் ஹாப்பி. என்ன இவ்வளோ பெரிய கடற்கரையாக இருக்குது, அலையெல்லாம் பயங்கரமாக வருதுன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. நம்ம பிள்ளை விளையாட ஆரம்பிச்சிட்டா மணலில். உண்மையாகவே இந்த இடம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் பயமாக இருந்தாலும் ஆனால் வேறு லெவலில் இருந்துச்சு. ஒரு அலை வர்றதை பாருங்களேன், சும்மா பங்கம் பண்ணது மாதிரி இருந்துச்சு. ஹாப்பியாக 2-3 நாள் வெளியே போய் நல்லா என்ஜாய் பண்ணோம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி போயிருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள்.